நான் இந்த இன்னொருத்தருக்கு கீழே வேலைக்கு போறதை மிகப்பெரிய தரித்திரம்னு சொல்லி ஒரு சத்சங்கத்துல பேசினேன். அதை ஒரு ஷார்ட்ஸா ரீல்ஸா பல சேனல்ஸ்ல போட்டிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு கீழே அத்தனை பேர் வந்து கம்பு சுத்திட்டு இருக்காங்க. வேலைக்கு போகலன்னா சோறு யார் போடுவாங்க, உனக்கு என்ன, நீ சாமியாரு, உனக்கு யாராவது போடுறாங்க, எங்களுக்கு யார் போடுவாங்க, எல்லாம் கம்பு சுத்திட்டு இருக்காங்க. ஐயா கொஞ்சம் பொறுமையோட கேளுங்க. நான் வேலை செய்யாதீங்கன்னு சொல்லலை, வேலைக்கு போகாதீங்கன்னு தான் சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யறதேங்கய்யா, உங்க வாழ்க்கைக்காக நீங்க திங்க் பண்றதை பிரான்ச்சைஸ் பண்ணி விட்டுறீங்கய்யா. உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்றதையே இன்னொருத்தருக்கு பிரான்ச்சைஸ் பண்ணி விட்டீங்கன்னா நீ வாழறதை விட செத்துடலாமே. இருந்து என்ன, உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்ணணுங்கய்யா. Be your own boss. உங்க வாழ்க்கைக்கு நீங்க பொறுப்படுங்க. இப்ப என்ன, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சாமி, சொந்தமா என் தொழில் தொடங்கி நானே ஒரு தலைவனா மாறுறதுக்கு கஷ்டம் சாமி. அப்ப என்ன பண்ண, ஒரு வருஷம் ப்ராஜெக்டா மாத்திக்கோங்க. இந்த வருஷம் 2026க்கு இந்த ஃபுல் இயர் இதான் என் ப்ராஜெக்ட். மெது மெதுவா ஒரு சுயதொழில் தொடங்குவேன். அதில் நல்லா என்னுடைய காலை ஊனிக்கிட்டு ஃபவுண்டேஷனை கிரியேட் பண்ணிட்டு வேலைக்கு போறதை மெது மெதுவா குறைப்பேன். இன்னொருத்தருக்கு வேலை செய்யறதை குறைச்சி இந்த வருஷ கடைசிக்குள்ள என்னுடைய தலைவனாக நானே மாறிவிடுவேன்.